சேவலின் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். சேவல் எப்படிப்பட்டது, யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. சேவலுடைய மொழியை எந்த மொழியிலும் அடக்க முடியாது. நீங்கள் எந்த நாட்டிலே சென்று பார்த்தாலும் சரி, இங்க எப்படி கொக்கரக்கோ என்று சொல்கிறதோ அதே போ அதே போலத்தான் ஜப்பான் நாட்டிலே அப்படிதான் சொல்லுவோம். சவுதி அரேபியாவிலும் அப்படித்தான் கூவும், ரஷ்யாவிலும் அப்படித்தான் கூவும், அமெரிக்காவிலும் அப்படித்தான் கூவும். பக்கத்துல ஆந்திர மாநிலத்துக்கு சென்றால் தெலுங்குல கூவுமா? கிடையாது, கொக்கரக்கோன்னு தான் கூவும். ஏன்னா இது இயற்கை மொழி, இறைவன் உருவாக்கி வைத்த ஒரு அடிப்படையான ஒரு செட்டப் இது. சேவல் எதற்காக கூவுகிறது என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அது மலக்குமார்களை கண்டுவிட்டது, அருளை சுமந்து வரக்கூடிய மலக்குமார்களை சேவல் பார்த்து விட்டது. பார்த்த மாத்திரத்திலே யாரையும் எதிர்பார்க்காமல் அப்படியே சிறகுகளை வேகமாக அடித்து கழுத்தை உயர்த்தி இருக்கிறதுலே உயரமான இடத்துல ஏறி நின்றுவிடும். அறிவிக்கிறது தன்னுடைய சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை மற்ற ஜீவராசிகளுக்கு, மனித சமூகத்திற்கு அறி அறிவிக்கிறது. அலாரம் என்று சொல்வார்கள். அந்த பெரும் சப்தம், கொக்கரக்கோ என்று சொல்லக்கூடிய அந்த சப்தம் எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி. சலிப்படையாது, கஷ்டப்படாது, சோம்பேறி கிடையாது. இது மாதிரி இந்த சேவல் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை கூவும் என்று சொன்னால், ஜப்பான் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு செய்கிறார்கள், ஐந்து அல்லது ஆறு முறை சேவல் இது மாதிரி கூவும். ஃபஜ்ருடைய நேரத்தை சொல்றாங்க, லுகருடைய நேரத்தை சொல்கிறார்கள், மதியம் சேவல் கூவுவதை பார்க்கிறோம். அசருடைய நேரத்தை சொல்கிறார்கள், மகரிபுடைய நேரத்திலே சொல்கிறார்கள், இஷாவுடைய நேரத்திலே சொல்கிறார்கள், கடைசியில தஹஜ்ஜுடைய நேரத்துல, சாம நேரத்துல சில நேரம் சேவல் கூவும். ரெண்டு மணிக்கு கூவும், ரெண்டே காலுக்கு கூவும், மூணு மணிக்கு கூவும். இப்படி எல்லா சேவலையும் எடுத்து ஆய்வு செய்து அதனுடைய சராசரி கூவக்கூடிய அந்த டெசிபல் சவுண்டை பாக்குறாங்க. அது எப்படி ஏரியாவை கவர் பண்ணுது அப்படிங்கிறத பாக்குறாங்க. இதெல்லாம் வைத்து ஆய்வு செய்து வெளியிடுகிறார்கள். சேவலிடத்தில் ஏதோ ஒரு மிராக்கிள் இருக்கிறது, வேற எந்த ஜீவராசியும் செய்யாத ஒரு காரியத்தை அது செய்கிறது. இதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அடையாளம் காட்டுகிறார்கள். சேவலை திட்டாதீர்கள், ஏனென்றால் அது உங்களுக்கு தொழுகை நேரத்தை அறிவிக்கிறது. இந்த காரியத்தை யார் செய்கிறார்? ஒரு முஸ்லிம் பள்ளிவாசலில் இருந்து கொண்டு அவர் என்ன செய்கிறார்? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி சேவல் எந்த மாதிரியாக மக்களை எழுப்புகிறதோ அழைக்கிறதோ அது மாதிரி இவர் பள்ளிவாசலில் இருந்து அழைக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் எப்படிப்பட்ட செட்டப்பை ஏற்படுத்துறான். ஏன்னா இது நன்றி செலுத்தக்கூடிய தருணம், நன்றி செலுத்தக்கூடிய வேலை. மற்ற எந்த வேலையில ஈடுபடுகிறோமோ இல்லையோ, முதல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை நாம் நம்முடைய காரியத்தை அமைத்துக் கொண்டால் போதும், மற்ற எல்லா காரியங்களும் இந்த உலகத்தில் எளிமையாக நடந்துவிடும். அதுதான் இதில் அடங்கியிருக்கக்கூடிய சீக்கிரட். இதுதான்.
அல்லாஹ் அதனால தான் சொல்லி காட்டுகின்றான், உமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித ஜின் வர்க்கத்தை என்னை வணங்குவதற்காகவே தவிர வேற எதற்காகவும் படைக்கவில்லை என்று சொன்னால், முதலிலே இதை செய்துவிட்டு மற்ற எதனால் நம்ம செய்யலாம். இதை விட்டுவிட்டு மற்ற காரியங்களில் நாம் ஈடுபட்டோம் என்று சொன்னால் பட்ட காலிலே படும் என்று சொல்வார்கள். திரும்ப திரும்ப சிரமம், எடுத்த காரியம் தோத்து போகிறது, நான் எவ்வளவுதான் துரத்தி போனாலும் பிடிக்க முடியல. ஆனால் இதை செய்துவிட்டு நாம் எந்த காரியத்திலே ஈடுபட்டாலும் சரி, அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு சாதகமாக வேலை செய்வதை நாம் பார்க்க முடியும். ஏன்னா அல்லாஹ்வுடைய அருள் இல்லை என்றால் எதுவுமே நடக்காது. இன்றைக்கு அறிவியலிலே சொல்லி காட்டுகிறார்கள், மனநல ரீதியான ஆய்வு செய்யும் போது அவர்களை அழைத்து சொல்கிறார்கள், ஒரு நாளைக்கு நீங்கள் கிராட்டிடியூட் மெடிடேஷன் என்ற மெடிடேஷன் செய்யுங்கிறார்கள். அது என்ன கிராட்டிடியூட் மெடிடேஷன்? நன்றி உணர்வு தியானம். ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். அமைதியாக ஒரு இடத்துல கை கால் முகங்களை எல்லாம் கழுவி அமைதியா உட்காருங்க, எதை பத்தி யோசிக்காதீங்க. உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்துச்சு, என்னென்ன நல்ல விஷயங்கள் நடந்திருக்கிறதோ அதை நினைத்து பார்த்து நீங்கள் நன்றி உணர்வோடு இருங்கள், அதற்கு நன்றி என்று சொல்லுங்கள். இதை இன்னைக்கு மெடிடேஷன் சொல்லிக் கொடுக்கிறான். யார்? உளவியல் நிபுணர்கள், சைக்காட்ரிஸ்ட் என்று சொல்லக்கூடியவர்கள். மனிதர்களை பண்படுத்த வேண்டும், சரி செய்ய வேண்டும். ஏன்டா அந்த உலகத்துல வாழ்றோன்னு தெரியல, நான் தற்கொலை செய்ய போகின்றேன், என்னுடைய வாழ்க்கை பிடிக்கல, ரொம்ப போர் அடிக்குது, இருந்த நாள் போதும், இப்படி எல்லாம் நினைக்கக்கூடிய மனிதர்களை சொல்கிறார்கள். நீங்கள் மனநல ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளீர்கள், உங்கள் வாழ்க்கையிலே வாழ்நாளிலே உங்களுக்கு என்னெல்லாம் கிடைச்சிருக்கிறது என்பதை நினைத்து பார்த்து நீங்கள் கிராட்டிடியூட் என்று சொல்லக்கூடிய இந்த நன்றி உணர்வு மனநிலையோடு இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் சொல்றாங்க, இதுல இன்னும் நீங்கள் தேர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாளைக்கு நீங்கள் நூறு முறை இந்த கிராட்டிடியூட் மெடிடேஷன் பண்ணுங்க, எண்ணுங்க அப்படிங்கிறான். என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்குதோ அதை நினைத்து பார்த்து நன்றி என்று சொல்லி ஒண்ணு ஒன்னையா எண்ணி எண்ணி பாருங்கள். நம்ம தொழுது முடிச்சதுக்கு அப்புறம் அதுதானே பண்றோம். நமக்கு அது எவ்வளவு சிரமமாக இருக்கிறது. தொழுது முடிச்சு எல்லாம் முடிச்சிட்டோம், சலாம் கொடுத்தாச்சு, சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை ஓதுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை இடுகிறார்கள். சுபஹானல்லாஹ் எதற்கு சுபஹானல்லாஹ்? இறைவன் பரிசுத்தமானவன், எதற்காக அப்படி சொல்லணும்? இறைவன் எனக்கு நிறைய தந்திருக்கிறான், நிறைய அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், அதனால அவனை பரிசுத்தப்படுத்துகின்றேன், இறைவன் பரிசுத்தமானவன் என்ற சுபஹானல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த திக்ரை நம்ம என்ன செய்யறோம்? முப்பத்தி மூணு தடவை ஓதுறோம். அல்ஹம்துலில்லாஹ் என்று ஓதுகின்றோம். எல்லா புகழும் இறைவனுக்குத்தான், எனக்கு தலைக்கணம் கிடையாது, எவ்வளவு சாதித்தாலும் சரி என்னால் நடந்தது என்று நான் சொல்ல மாட்டேன், எல்லா புகழும் யா அல்லாஹ் உனக்குத்தான் என்ற அந்த திக்கரை ஓதுகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ் என்று முப்பத்தி மூணு தடவை ஓதுறோம்.
அல்லாஹ் அக்பர், இறைவன் மிகப்பெரியவன், அவன் எல்லா பிரச்சனைகளையும் விட பெரியவன், எல்லாவற்றையும் விட பெரியவன், அவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லும் விதமாக அல்லாஹ் அக்பர் என்று சொல்லக்கூடிய திக்ரை ஓதுகின்றோம். முப்பத்தி நாலு தடவை ஓதுகின்றோம். எல்லாம் சேர்த்து பார்த்தா நான் நூறு தடவை இந்த காரியத்தை செய்கிறோம். ஒரு சைக்காலஜி படிச்ச ஒரு டாக்டர் ஆய்வு செய்யக்கூடிய விஷயம், ஒரு பிஹெச்டி படித்த ஒரு சைக்காட்டிஸ்ட் சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், நமக்கு இந்த உலக வாழ்க்கையை எவ்வளவு எளிமையாக இன்பமாக ஆக்குவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான்.